இப்போ பார்த்தீங்கன்னா வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பழஞ்சூர் தூண்டி வீரன் கோயில் மாடு நேற்றே வீடியோவில் போட்டிருப்பேன். அது இன்றைக்கி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீச்சல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கோம். அவரோட ஆட்டத்தை இப்போவே ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாங்க. ஸோ வெளியில் வந்தால் தான் தெரியும். நேற்றே கொஞ்சம் பயங்கரமாக இருந்தாப்புல, பாயறதுக்கெல்லாம் வந்தாப்புல. இன்றைக்கி தான் அவுத்துட்டு வந்திருக்காங்க. வெளியில் வந்தோடனே பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்ட்டு. அண்ணன் தான் குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு அவர்கிட்ட மட்டும்தான் பழகி இருக்குன்னு சொல்கிறாங்க. வேறு யாரும் பக்கத்தில் போக முடியாது அப்படின்னு. இப்போ வந்து நல்லா தேய்க்கிறதுக்கு வந்து பூண்டெல்லாம் பறிச்சுட்டு போகிறாங்க. பாருங்கள் எப்படி பார்க்குறாப்புலன்ட்டு. பக்கத்தில் போக முடியாது போல இருக்குது. டேய் வாடா வாடாங்கிறாரு. பயங்கரமாக வெறிச்சு நிற்கிது. ஸோ மாப்பிள்ளை பக்கத்தில் போகிறாப்புல. நம்மளுக்கு அந்த பழ பறிச்ச வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். மாப்பிள்ளை பிடிங்க மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை பக்கத்தில் போங்க மாப்பிள்ளை. ஸோ பாருங்க, இந்த வருஷம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் ஒரு 4 நாளில் வடை இருக்குது. வடத்தில் நம்ம ஆள் ஆட்டத்தை பார்க்கலாம். பிடிச்சி இழுக்கிறாரு, இழுக்க முடியலை. இப்போவே கிளம்பிட்டார். ஸோ எல்லோரும் ஆளுங்கெல்லாம் அதிகம் வர வர அவரோட ஆட்டத்தை காட்ட ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஆள் குளிச்சு முடிச்சிட்டாரு. ஸோ இப்போ தான் வெளியில் வர்றாரு. கொஞ்சம் நம்ம பின்னாடி போய்க்கிறது நல்லது, நம்மளுக்கு நல்லது. ஸோ பாருங்கள், இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே இருந்தார். வெளியில் வந்தோடனே தான் என்ன பண்ண போகிறாரு தெரியலை. பக்கத்தில் வராத அப்படின்ட்டார் அண்ணன். பின்னாடி வரவானே? ஆ சரி சரி விட்றாத. சரி பாருங்க, பின்னாடியே போகிறோம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே போவோம், அதான் நல்லது. நம்மளையும் ஒரு சைடு பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ பக்கத்தில் போகிறேன் பாருங்கள் என்ன பண்ணுறாருன்னு. இது முறுக்காத்தி எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, பக்கத்தில் போகலாம்ல. பாருங்கள் இவரோட ஆட்டத்தை பாருங்கள், பயங்கரமாக இருக்காப்புல. ஒடேங்கப்பா.
ஸோ இதுக்கு மேலே நம்ம பக்கத்தில் போக வேண்டாம். போதுமாப்பா, இதுக்கு மேலே எதுவும் பண்ண வேண்டாம். வீட்டுக்கு தானே போவோம். சரி சரி, ஒரே ஒரு தடவை.
அது ஒண்ணு என்னமோ அசால்ட்டா பாக்குதுடா.
யார
ஜேபிய விடுது, நெருங்க விடுது கிட்ட.
விடுதா? ஆ, எங்கே நெருங்க விடுது? ஆ,
அப்படியே இந்த அளவு விடாத. அங்க இரு, அப்படியே முறைச்சு அங்க பாரு.
அது சரி,
அப்படியே மட்டும் விடவே விடாது.
பழக்கிறதுனாலயா?
அது என்னவோ தெரியல. ஜேபி.
சரி, என்ன என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஐயோ, நான் பக்கத்தில் கூட போக முடியலையே. குளிச்சாச்சு. குளிச்சு இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கார். கொஞ்சம் வெயிலில் கட்டணும், கொஞ்சம் காயட்டும் அப்படின்ட்டு. ஸோ ரெடியாக நிற்கிறாப்புல. நாளைக்கு தான் நம்மால் களத்துக்கு கிளம்புறாப்புல. திடீர்னு புக் ஆகிடுச்சு. ஸோ இவருக்கு வந்து நிறையா போட்டி இருக்குது சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் இதை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு. நாளைக்கு இவரோட ஆட்டத்தை பார்ப்போம் எப்படி இருக்காருன்ட்டு. இப்போவே போட்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் குளித்து ரெடி ஆகிட்டார். இப்போ வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு நல்லா வெயிலில் எல்லாம் கட்டி நல்லா காய வச்சாச்சு உடம்பெல்லாம். நாளைக்கு இது வரைக்கும் 3 களம் பார்த்துருக்காரு. நாளைக்கு ஒரு களத்துக்கு கூப்பிட்ருக்காங்க. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இவரோட ஆட்டத்தை. ஸோ அங்கே பசங்கள்லாம் நின்றுட்டுருக்காங்க. அவரை பார்த்துட்டு என்னமா நிற்கிறாரு பாருங்களேன். அப்புறம் பக்கத்தில் மாடு வளர்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் எங்கள் ஊருக்கு மொத மொதன்னு வாங்கின கோயில் மாடு. நம்ம தூண்டி வீரன் அப்படிங்கிற கோயிலுக்கு வாங்கி விட்ருக்கோம். பேர் வந்து வீரா இல்லைன்னா வீரன் அப்படின்னு வைக்கலான்ட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். என்னன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். பாருங்கள், பக்கத்தில் போகவே முடியலை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. பிடிக்கலாமாண்ணே? இந்த அண்ணன் வர்றாரு. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் நிற்கும். சில நேரம் அவரையே வந்து கொஞ்சம் இது பண்ணிருச்சு. இப்போ குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கையிலே லைட்டாக கையில் அடி விழுந்துருச்சு. அவர் மட்டும்தான் பிடிப்பார். இப்போ இந்த அண்ணன் பக்கத்தில் போகிறாரு, அவரையே கொஞ்சம் இது பண்ணுது. இப்போ தான் பழகிருக்கு அண்ணன்ட்ட.
ஸோ வீட்டுக்கு போகலாம் வாங்க. வீட்டில் கொண்டு இன்றைக்கி கட்டிட்டு மாட்டுக்கு நிறைய ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் வீட்டில் கொண்டு கட்டிட்டு தான் பண்ணணும் போல இருக்குது. அது அப்புறமா சொல்கிறேன் நான் என்னென்ன பண்ண போகிறாங்கன்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்காப்புல வீட்டுக்கு. குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ அண்ணன் வந்து துண்ணூறு எடுக்க போயிருக்காரு. ஸோ அதை பார்த்துட்ருக்கோம். சரி, இந்த துண்ணூறு எடுத்துகிட்டு வர போயிருக்காரு அண்ணன்.
இதை கட் பண்ணிருங்க, வேணாம்.
ஐயோ பயங்கரமாக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. துண்ணூறு எடுத்துகிட்டு வந்துட்டார்.
நீ தின்னுமே திங்கிறதுக்கு வாயை பழந்துக்கா.
அப்படி பண்ணக்கூடாது என்ன?
ஸோ அண்ணன் துண்ணூறு கொடுக்குறாரு. ஸோ சாமியும் கும்பிட்டு துண்ணூறு போட்டாச்சு. இது துண்ணூறு போட்டால் பக்கத்தில் யாரும் போக முடியாதா என்ன? முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லை, இப்போ கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஏய் இதப்பா உண்மைதான் போட்டு திண்டு புண்டா கீழே போட்டு.
குழம்புக்குன்ற மாதிரி துண்டு கரண்டி வச்சு உடச்சு உணர்த்தோம்.
சரி வாங்க எல்லாம் எங்கப்பா நம்ம போகிறோம்? குவேந்திரம்மா வீட்டுக்கு போகிறோம், வாங்க போ.
டோராவின் பயணங்கள் தொடரும்போது.
ஓ வீட்டுக்கு கிளம்பிட்டார். நாளை அந்த கோயில்லையும் சாமி.
நகமே சுத்தி எரிச்சு போட போறாரு.
ஏய் இது பண்ணாடா, பின்னாடி நான் தான் உட்காந்துருக்கேன். மாப்பிள்ள ஒரு பாட்டை பாடிடுங்க.
எதுக்கு
முதல்ல ஒரு பாட்டு பாடுங்களே. 1 லட்சம் காலைக்கு.
யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு கோயில் காளைக்கு வந்து பக்கத்து ஊர்லேருந்து வந்து பாக்கு வச்ச வந்திருக்காங்க. புதுக்கோட்டை உள்ளூரா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோயில் காளைக்கு புதுக்கோட்டை உள்ளூர்லேருந்து பாக்கு வைக்க வந்திருக்காங்க. என்னைக்குண்ணா வடம்? நாளைக்கா? சரிங்கண்ணா, கண்டிப்பாக வந்துடுறோம்.